நான் மண்டபத்துக்குள் நுழையும் பொழுது முண்டி அடித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இருந்த மக்களில் உயர்தர வர்க்கத்தினர் தங்களுடைய பேச்சுகளை முடித்த உடனே வீடு சென்று விட்டார்கள். அது ஒரு புள்ளியான கருத்து, நடைமுறை. ஏனென்றால் எல்லாரையும் ஒரே இடத்தில் வைத்திருந்து எல்லா சமூகத்தினரும் கதைத்ததற்கு பின்பு அவன் அதன் ஆலோசனையை பெற்றதன் பின்புதான் நீங்கள் அவர்களை வெளியேற விட வேணும். ஏனென்றால் தண்ணி விடாக்கே இல்லை, தண்ணி கொடுத்திருக்கிறீர்கள், சாப்பாடு கொடுத்திருக்கிறீர்கள், இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை என்று நான் நினைக்கிறேன். நான் சுழிபுரம் கிராமத்தில் இருந்து வந்திருக்கின்றேன். என்னுடைய கிராமத்தில் ஏன் நூற்றி எழுபத்தி ரெண்டு இலக்கத்தில் சுழிபுரம் மேற்கில் பெரியபுலோ, மருத்தோலை, குடாக்கனை, ராத்தலடி, ஐயனாகோவிலடி, ஆலமோடை, சுழிபுரம் மேற்கு ஆறு கிராமங்கள் அடங்கி இருக்கின்றன. அந்த இடத்திலே எங்களுடைய மாதர சங்கம் நடக்கின்றது. அந்த மாதர சங்கத்திலே பிரதேச சபையினர் ஒரு தையல் வகுப்பு, தையல் பயிற்சி வகுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் பத்தொன்பது மெஷினை பூட்டியிருக்கிறார்கள். அந்த மெஷின் எல்லாம் கரண்டிலே இணைக்கப்பட்டிருக்கின்றன. அதனாலே இந்த எங்களுடைய மின்சார சபையினரால் மேலே தூக்கப்படும் இந்த பண உயர்வு எங்களுடைய சங்கத்தை பாதிக்கும். அங்கே குடியிருக்கின்ற மக்கள் விவசாயம் செய்கிறார்கள், மீன்பிடி செய்கிற மீன்பிடி பிடிக்கிறார்கள், கைத்தொழில் செய்கிறார்கள். அப்ப பலவிதமான அம்சங்களும் அடங்கின ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் நடக்கின்ற தொழிற்பாடுகளுக்கு மின்சாரம் மிகவும் முக்கியமாக தேவையாக இருக்கின்றது. அதனாலே இப்ப நாங்கள் எல்லோரும் உயர்ந்தவர்கள் அல்ல, கீழ்ப்படியில இருந்துதான் மேல் படிக்கு வந்த நாங்கள் மேல் வீட்டுக்கு. அப்ப திரும்ப தாய் கஷ்டப்படைக்க மகன் ரேஸ் ஓடுவார். அது உலக வழக்கமாகிவிட்டது. ஆன வகையிலே தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன், இந்த பொது பண்பாட்டு ஆணைக்குழுவினர் மனதிலே நல்ல கருத்தை நினைத்து சகல சொல்ல வேண்டிய அத்தனை நிறுவனங்களுக்கும் சொல்லி இந்த மின்சாரத்தின் கட்டணத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டும் என்று தயவாக கேட்கிறேன். ஏனென்றால் மாற்று நிப்பாற்று என்று சொல்றது நாங்கள் எல்லாம் வீண் கதை. எங்களுடைய சொல்லு கருத்தில் ஏறுமோன்றதும் என நம்பிக்கை இல்லை. என்றாலும் சொல்ல வர சொல்லி கேட்டபடியால் வந்தோம். சொல்ல வேண்டிய விஷயத்தை சொன்னோம். ஆன வகையிலே தயவாக கேட்டுக்கொள்ளுகின்றேன், இந்த மின்சாரத்தின் கட்டண உயர்வை குறைத்து மக்களை நல்ல வழியிலே காப்பாற்ற வேண்டும் என்று தயவாக கேட்டுக்கொள்ளுகிறேன்.
விவசாயமும் சரி, பாமர மக்கள் என்றாலும் சரி, அவ்வாறான பிரச்சனைகளை இங்கே கூறியிருந்தார்கள். அந்த பிரச்சனையை நான் எனது வாழ்விலே தினம் தினம் எதிர் எதிர்கொள்கின்ற ஒருவன். நான் விவசாயம் தான் செய்கின்றேன். உத்தியோகம் செய்யக்கூடிய நிலை இருந்தாலும் நான் அதனை விடுத்து எனக்கு பிடித்த தொழில் விவசாயம் என்று எண்ணி எனக்கு பிடிக்கும். எனது அப்பா தொழில் விவசாயம்தான் இருந்தாலும் எனக்கு அதனை விட விருப்பம் என்று நான் இந்த விவசாய தொழிலை மேற்கொண்டு வருகின்றேன். ஆனால் இன்றைய சூழலிலே இந்த விவசாயத்தை தொடர்ந்து மேற்கொள்ள முடியுமா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. காரணம், அந்த அளவுக்கு வாழ்க்கை இந்த செலவினம் அதிகரித்து விட்டது. இது கடந்த வாரத்திலே நிகழ்ந்த ஒரு உண்மை சம்பவம். நான் விவசாயத்தை செய்தாலும் எனக்கு கீழே நிறைய பணியாளர்களை வைத்துத்தான் நான் செய்கின்றேன். அதுவும் தீவிரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு போகங்கள் விவசாயம் செய்ய முடியும். ஒன்று பெரும்போகம், கார்த்திகை மாதம் தொடங்கினால் நான்காம் மாசத்துடன் நிறைவு பெற்றுவிடும். அதோடு நமது ஊரிலே வந்து நன்னீரும் நிறைவு பெற்றிடும். அதாவது மழை மழை காலங்களிலே தான் நமது கிணறுகளும் நிறையும். அந்த நீரை வைத்து நாங்கள் நாலு மாதம், அதாவது இந்த சித்திரை மாதத்துக்கு பின் எல்லா இடத்திலும் அந்த நீரை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே அந்த இதனை நாங்கள் பெரும்போகம் என்றுதான் கூறுவோம். இந்த பெரும்போகத்தை இந்த பெரும்போக நேரம் அங்கே தீவிரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லா மக்களுக்கும் வேலைகள் வழங்கக்கூடிய நிலை, எல்லாரும் வேலை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்திற்கு கூட இந்த வேலையாட்கள் தற்பொழுது இருக்கின்ற இந்த மின்சார கட்டணம் குறைந்த விகிதத்தில் இருந்தாலும் இந்த மின்சாரத்தையே கட்ட முடியாமல் அவர்களது மின் வீட்டில் இருக்கின்ற மின் மின்சாரத்தை தொடர்புனை துண்டிப்புகின்ற சந்தர்ப்பங்கள் நிறைய தடவைகள் நடந்திருக்கின்றது. நான் அவ்வாறான சந்தர்ப்பத்துக்கு நான் எனது போனிலிருந்து ஆன்லைனில் இருந்து ஆன்லைன் யூஸ் பண்றேன். அந்த ஆன்லைன்ல இருந்து எனது எனது பணியாட்களுடைய மின்சார கட்டணம் துண்டிக்கப்பட்ட வேளையிலே நான் தோட்டத்திலிருந்து அவர்கள் கூறியதுக்கு நாங்க நான் அவர்களுடைய கட்டணத்தை எனது போனிலிருந்து அதை செலுத்தி அந்த மெசேஜை நான் அவர்களது வீட்டுக்கு அனுப்பி உடனே அந்த மின்சாரத்தை மீண்டும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நடந்தேறி இருக்கின்றது.
இனி வரும் காலம், அதாவது இந்த ஆறு மாத காலம் எமது பிரதேசத்திலே வேலைவாய்ப்பு பிரச்சனை இயல்பாகவே இருக்கின்ற ஒரு விடயம். அது எமது பிரதேசத்திலும் சரி, இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றவர்களுக்கும் தெரியும் அந்த விடயம். அவ்வாறு இனி வருகின்ற சந்தர்ப்பத்தில் வேலை இல்லை என்ற ஒரு பிரச்சனையோடு இவ்வாறு ஒரு பெரிய ஒரு கட்டணத்தை அதிகரிக்கின்ற போது எவ்வாறு அவர்கள் அந்த மின்சார கட்டணத்தை செலுத்துவார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. கடந்த வாரம் கூட என்னிட்ட வேலை செய்தவர்கள், அண்ணா வேலை இல்லை, என்ன ஏதாச்சும் இருந்தா தாங்கண்டு. அப்ப என்னிடமும் உடனே கொடுப்பதற்கு வேலை இல்லை. நான் சிறுபோகம் ஆரம்பித்து விட்டேன். ஆனால் பெரும்போகத்தில் கொடுத்த அளவுக்கு என்னால் சிறுபோகத்துக்கு வேலை கொடுக்க முடியாது. குறைந்தபட்சம் ஆறு அல்லது ஐந்து பேராவது என்னிடம் ஒரு நாளும் வேலை வேலை கொடுக்கணும் என்பதுக்காண்டியே நான் பெரிய அளவில் தோட்டம் செய்கின்ற ஒருவர். ஆனால் இனி வருங்காலம் அவ்வாறு கொடுக்க முடியாது. இருந்தாலும் அண்ணா இப்படி சாப்பாட்டுக்கு எங்களால் கொஞ்சம் கஷ்டமா இருக்கின்றது, எதுவும் வேலை இருந்தா தாருங்கண்டு. அப்ப நான் இந்த பெரும்போகத்திலே செய்திருந்த மிளகாய் வந்து நிக்குது, தோட்டத்துல இருக்குது. ஆனா மிளகாய் விலை இப்போது கடந்த வாரம் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். எனக்கும் தெரியும். அதை பிடுங்கி அதை விற்றால் என்னால் அந்த செலவு காசை கூட என்னால் எடுக்க முடியாது தெரியும். இருந்தாலும் அவர்களுக்கு அந்த வேலை இல்லை என்ற ஒரு காரணத்துக்காக நான் அவர்களை அழைத்து, சரி நீங்க பிடுங்குங்க என்று சொல்லி ரெண்டு நாளும் அவர்களுடைய சம்பளமே, ஒரு ஆண் ஆண் வேலையால் தனக்கு வேலை என்று இல்லை என்பதற்காக தனக்கு பெண் கூலியே தாருங்கள், ஆனால் நான் வந்து மிளகாய் பிடுங்கி தாரேன் என்று சொல்லித்தான் அதில் ஒரு ஆண் கூலி கூட வந்தார். அப்ப ரெண்டு நாளும் அவர்களுடைய சம்பளம் மாத்திரம் பன்னிராயிரம் ரூபாய் கொடுக்கின்றேன். எனது மேலதிக செலவு அதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனா நான் விற்றது வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு மாத்திரமே. என்னிடம் அதை அந்த பதினாலாயிரம் ரூபாயில தான் அவர்களுடைய சாப்பாடு மற்றும் இந்த புடுங்கின கூலியை தவிர்த்து நான் அந்த மிளகாய் தோட்டத்துக்கு இறைத்த கூலி, மருந்தடித்த கூலியும் இந்த பதினாலாயிரம் ரூபாய்க்குள்ள தான் நான் செலுத்த வேண்டும். முடியுமா என்னால்? இதை நான் என்னொரு கருத்தை நான் சொல்லுகின்றேன். நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மிளகாய் விற்கினான் தான், இல்லை என்று சொல்ல இல்லை. இருந்தாலும் இப்போது இப்ப புதிதாக நட்ட மிளகாய் தோட்டக்காரரும் இந்த விலைக்கு தான் ஆக தொடங்குகின்றார்கள். அவர்கள் இந்த போகத்தை எவ்வாறு மேலதிகமாக கொண்டு செல்ல முடியும் என்று யோசித்து பாருங்கள். முடியாத காரியம். அதனால் தான் இன்று எமது நாட்டிலே விவசாயம் கூட கேள்விக்குறியாக இருக்கின்றது. என்ன எனக்கு கூட நான் கூட இப்போது அடுத்த சிந்தனைக்கு தான் செல்கின்றேன். எவ்வளவு நாளும் நான் தோட்டம் அதை எவ்வாறு மேம்படுத்த வேண்டும் என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கின்றேன். என்ன இந்த கரண் மற்றது நீர்ப்பந்து இதில் கூட நான் மாற்றத்தை கொண்டு வந்து விட்டேன். சோலார் மூலம் தண்ணி இறைக்கிறதுக்கு அந்த இதையும் நான் செய்கின்றேன். ஆனால் அதற்குரிய அதற்குரிய முதலும் கூடுதலாக இருக்கின்றது. அந்த முதலை கூட பெற்றுக்கொள்ள முடியுமான்றது கேள்விக்குறி. கடந்த காலங்களிலே செலவினம் நாங்கள் இந்த புயல் என்றாலும் சரி, மற்ற ஏனைய மர இப்ப கடந்த காலங்களில் மிளகாய் ஆயிரம் ரூபாய்க்கு விற்றது நீங்கள் கேள்விப்பட்டதில்லை. இருந்தாலும் நூறு இருநூறு ரூபாய்க்கு விற்றாலும் அந்த அளவு சந்தோஷமும் அதில் ஒரு மிச்சமும் லாபமும் இருந்தது. ஆனால் இன்று அது இல்லாத ஒரு சூழல் தான் எல்லாருக்கும் இருக்கின்றது. அப்ப எனவே இந்த அதிகரித்த இந்த மின்சார கட்டணம் என்பது சாதாரணமாக இங்கே கிராமப்புறங்களிலே வந்து பார்த்தால் ஒரு சராசரி குடிமகன்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு, அவர்கள் இந்த ஒரு குறைந்த ஒரு கட்டணத்தில் இருக்கின்ற போது கூட அதனை செலுத்துவது என்பது அவர்களுக்கு சற்று கடினமான ஒரு விடயம். எனவே அதனை எல்லாரும் கருத்தில் கொண்டு இந்த உயர்வை சற்று குறைத்துக்கலாம் என்று இந்த வேண்டுகோளையும் விடுத்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
இன்று இந்த நிகழ்வில் பேசப்பட்ட விடயங்கள் எல்லாம், அதாவது மின்சாரத்தை பதினெட்டு வீதத்தால் அதிகரிப்பது, அதிகரிக்கக்கூடாது என்ற கருத்துகளையே பேசி வந்தார்கள். நானும் அதையே பேசுகிறேன். அதாவது இன்று வாழ்வாதாரங்கள், விலையேற்றங்கள் இவ்வாறு அதிகரித்துக் கொண்டு போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மக்களிடம் கேட்டால், மக்கள் ஒரு பொருளை வாங்க சென்றால் அந்த வியாபாரியோ பொதுவாக விவசாயிகளிடமோ மரக்கறிகள் வாங்க போனாலும் எதை சொல்லுகின்றார்கள்? நாங்கள் என்ன செய்வது, மின்சாரம் அதிகரித்திருப்பதனால் நாங்கள் இந்த பொருட்களுக்கு விலைகளை கூட்ட வேண்டிய நிலைமையாக இருக்கின்றது, ஒன்றும் எங்களால் செய்ய முடியாது என்று. இப்ப மக்கள் இதனால் பாதிக்கப்படுகின்றது அன்றாடம் சாதாரண மக்கள். இப்போது வீடுகளில் மின்சாரம் கடந்த காலங்கள் போன்று இல்லை. இப்போது பாவனைகள் அதிக அதிகரித்த அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. ஏனென்றால் சாதாரணமாக வீடுகளில் டிவியிலிருந்து, ரேடியோவிலிருந்து, கேஸ், சமையல், ஃப்ரிட்ஜ், அதாவது வாஷிங் மிஷின் இவ்வாறாக. அது மட்டுமல்ல, சாதாரணமாக வீடுகளில் இப்போ கம்ப்யூட்டர், லேப்டாப், சாதாரணமாக ஒரு சிறு பிள்ளையோட கையிலே கூட போன், அப்ப எல்லாவற்றுக்கும் மின்சாரம் தான் தேவைப்படுகின்றது. உண்மையில் இன்றைய காலகட்டத்தில் மின்சாரத்தை அதிகரிப்பதற்கு அதிகரிப்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. மின்சாரத்தின் கட்டணத்தை குறைப்பதற்கு என்று சொல்லி தான் இந்த ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். நான் அதாவது அரசியல் தேர்தல் காலங்களில் கடந்த தேர்தலிலும் மக்களிடம் வாக்கு கேட்டார்கள், மின்சாரத்தை நாங்கள் கட்டணத்தை குறைப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம், மண்ணெண்ணெய் விலையை குறைப்போம், எங்களுக்கு வாக்களித்து எங்களை பாராளுமன்றம் அனுப்புங்கள் என்று ஏன் பொய் பொய்யை சொல்லி இன்றைக்கு அதிகரிப்பதற்கான கூட்டத்தை தான் இன்றைக்கு நடத்துகின்றார்கள். எனவே இந்த நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால் என்னவென்றால் இந்த கட்டண பதினெட்டு வீத அதிகரிப்பால் சாதாரண மக்கள் இப்பொழுதே படும் கஷ்டம் எல்லோருக்கும் தெரியும். உதாரணத்துக்கு ஒரு ஒருவர் ஒரு மீள்குடியேறிய ஒருவர் அந்த வீட்டில் மின்சாரம் பெறுவதற்காக வயரிங் அந்த வயரிங் வேலைகள் செய்து அந்த மின்சாரத்தை பெறுவதற்காக விண்ணப்பித்து மின்சாரமும் பெறுகின்றார். இந்த மின்சாரத்தையும் இந்த வயரிங் எல்லாம் செய்து முடிப்பதற்கு அவர் என்ன செய்கின்றார்? வங்கியில், சமுர்த்தி வங்கிகளில், எனக்கு தெரியும், சமுர்த்தி வங்கிகளில் கடன் பெற்றுத்தான் அந்த வயரிங்கையும் செய்து மின்சாரத்தையும் பெறுகிறார். இப்ப அந்த அந்த பட்ட கடனையும் அடைப்பதற்கு அவர் உழைக்க வேண்டும். இந்த நிலைமையில் மின்சாரத்தை அதிகரித்துக் கொண்டு போனால் இப்பொழுதே இவ்வளவு கஷ்டம் என்றால் இன்னும் பதினெட்டு வீத அதிகரிப்பை மேற்கொள்ளும் பொழுது இது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே நான் அதிகமாக பேசவில்லை. தயவு செய்து இதற்கு ஒரு மாற்று வழிகள் மாற்று வழிகளை செய்வதன் மூலமாக மக்களுடைய மக்களை பாதிக்காத வகையில் இந்த இந்த நிறுவனங்கள், அதாவது இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், இதற்கு இதற்கு ஒரு மாற்று வழிகளை ஏற்படுத்தி இதற்கு ஒரு நல்ல தீர்வை பெற்றுத் தருமாறு தயவுடன் கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கிறேன்.
இந்த நிகழ்வை ஏற்படுத்தி முதன் முதலாக இவ்வாறானது ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி பொதுமக்களின் கருத்தை ஏற்றுக்கொள்றதுக்காக, பொதுமக்களின் கருத்தை உள்வாங்கிறதுக்காக நிகழ்வு ஒழுங்குபடுத்தப்பட்டதுக்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு முதலில் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் பொதுவாக ஒரு போரத்தில் கருத்து சொல்ல வழி கிடைக்க ஒரு சிக்கல் இருக்குது. சொல்கிற ஆக்களுக்கு எல்லாருக்கும் சிக்கல் இருக்குது. என்னென்னு சொன்னால், நாங்கள் சொல்ல வார விஷயங்களை முதலே வந்த ஆக்கள் சொல்லிட்டு போகிக்க எல்லாருமே கிட்டத்தட்ட இதில் இந்த பதினெட்டு தசம் மூன்று வீத அதிகரிப்பு பொதுமக்களுக்கு எவ்வகையிலான பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்பது சகலருக்குமான பொதுவான விடயம். கலாநிதி சிவகுமார் அவர்கள் குறிப்பிட்ட விஞ்ஞான ரீதியான அல்லது தர்க்க ரீதியான ஆய்வியல் அடிப்படையிலான சமர்ப்பிப்பை தவிர பொதுமகன் என்ற பார்வையில் இருந்து பார்க்கின்ற பொழுது சகலருக்கும் ஒரே வகையான பிரச்சனைகள் தான் எழக்கூடியதாக இருக்கின்றன. அந்த வகையில் ஓரளவுக்கு பின்னுக்கு வாராக்களுக்கு ஒரு சிக்கலாக இருக்கும் என்னத்தை சொல்றதுன்றதும், அதே நேரம் முதல் சொன்னவர்களின் தொகுப்புரையாயின் தான் எங்களுடைய அமைய வேண்டிய வாய்ப்பு உண்டு இருக்கு. இதுல நான் என்னன்னு சொன்னா ஃபோரம் கூடுதலா யாழ்ப்பாணத்தை பேஸ் பண்ணியதா இருக்கும் என்றபடியால தமிழ்ல என்னுடைய முன்மொழிவை தயாரிச்ச அதே நேரம் ப்ரெசன்டேஷனை ஷோர்ட்டா அந்த டைமுக்குள்ள செய்யறதுக்காக இங்கிலீஷ்லையும் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தேன். ஆனால் நான் இப்போ தமிழ்ல சொல்ல போற விஷயம் இதுல நான் இவர்களுக்கு எழுத்து மூலம் சமர்ப்பிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். எப்படி என்று சொன்னா, கடந்த சில வருடங்களாக கடந்த சில வருடங்களுக்கு முன்னம் இலங்கையில் ஏற்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடி, அரசியல் திறமின்மை மற்றும் அந்த நடவடிக்கைகளால இலங்கையில பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்றதுக்கு ஏற்ற வகையில சர்வதேச நாணய நிதியத்தின் தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்தின் அடிப்படையில இலங்கை மின்சார சபை மின்சார சபைக்குரிய அந்த மின்சார உற்பத்தி செலவு மற்றும் விநியோக செலவுகள் அடிப்படையில காலத்துக்கு காலம் தன்னுடைய இது மூன்றாவது முதல் ஜனவரியில செய்யப்பட்டது. இது இப்ப மே மாதம் பதினாறாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்டு மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பொதுமக்கள் கருத்தறிஞ்சு, ஆனால் ஜூன் மாதத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட போகிறது. ஜூன் மாதத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் இந்த மின் கட்டண மீளாய்வு என்றதுதான் அந்த தலைப்பு. ஆகவே எங்களுடைய கருத்து எவ்வளவு தூரம் அங்க சென்றடையும் அல்லது அது கருத்தில் கொள்ளப்படும் என்பதெல்லாம் இல்லை. உண்மையா இருபத்தி ஏழாம் தேதி கருத்தை கேட்டு முதலாம் தேதி இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுமாண்டா அது சந்தேகத்துக்குரியது. ஆனால் எங்களிடம் கேட்கப்பட்டதற்காக நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில நான் ஒரு நான்கு கேட்டகரியா இதை பிரிச்சு பொதுமக்களுடைய தேவைப்பாடு, பொதுமக்களுடைய சிக்கல் அல்லது பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ற வகையில நான்கு வகையா அதை பிரிச்சிருக்கிறேன். அதுல பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது சாதாரண குடும்பங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தாக்கம். இந்த மின்கட்டண அதிகரிப்பால சாதாரண குடும்பங்களை போன்ற நடுத்தர அரச வருமானம் எடுக்கின்ற நடுத்தர குடும்பங்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகின்றன. உண்மையிலேயே இப்ப பார்த்தோம்னு சொன்னா மிகவும் வெப்ப வெக்கையான காலம், வெப்பமான கால பகுதி. அப்ப கூடுதலான குடும்பங்கள் தங்களுடைய தேக சுகாத்திய நிலைக்காக மின் விசிறிகளை பாவிக்க முடியும். அப்ப இப்படியான ஒரு கட்டண அதிகரிப்பு வரைக்கும் சில நேரம் மின் விசிறிகளை குறைக்கிறதுக்கும் அல்லது அந்த ஏசி உட்பட அல்லது ஹீட்டர் உட்பட மின் உபகரணங்களை பாவிக்கின்ற அந்த தேவையை நாங்கள் நாங்களா விரும்பியோ விரும்பாமல குறைச்சு கொள்ளேக்க எங்களுக்கு வந்து அந்த தேக ஆரோக்கியம் அல்லது சுகநலம் என்றதுல ஒரு சேலஞ்ச், ஒரு சவால் ஒன்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது வந்து இந்த இந்த டேட்டா வந்து பார்த்தோம்னு சொன்னா ஏன் மின்சார சபை அந்த கட்டண அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு என்று சொல்லப்படுது. ஆனா உண்மையில இப்ப நாங்கள் பொதுவா பார்த்தோம்னா இந்த எங்களுக்கு தரப்பட்ட தகவலின் அடிப்படையிலையும் அல்லது நாங்கள் சொல்ற விஷயத்திலும் இலங்கை மின்சார சபை நட்டத்தில் நட்டத்தில் இயங்குது அல்லது நட்டம் ஏற்படுது நட்டம் ஏற்படுது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையாக பார்த்தோம் என்றால் நட்டம் என்பதை தாண்டி இந்த மின் அதிகரிப்பு கூட, இந்த மின்கட்டண அதிகரிப்பினால் வரக்கூடிய வருமானம் கூட அது அரசாங்கத்துக்கோ பொதுமக்களுக்கோ நேரடியாக சென்றடையாமல் போனஸாகவும் சம்பள அதிகரிப்பாகவும் மட்டுமே சென்றடையுமே தவிர அது பொதுமக்களுக்கு நன்மை பயப்பதாக இருக்காது. ஆகவே நாங்கள் இந்த பொதுமக்களுக்கு நன்மை பயக்கிறது அல்லது பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்று பார்க்க, அடுத்தது சாதாரணமா இந்த மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் எங்களை போன்ற குடும்பங்கள், நடுத்தர அரசாங்க உத்தியோகத்தர், அரச ஊழியம் பெறும் ஊதியம் பெறும் குடும்பங்கள் வந்து ஒரு பட்ஜெட் அடிப்படையிலேயே எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கும். அப்ப நாங்கள் திட்டமிட்டு இதற்கு இவ்வளவு, பிள்ளைகளின் படிப்பு செலவு இவ்வளவு, எங்களுடைய வாழ்வாதார செலவு இவ்வளவு என்று திட்டமிட்டு கொண்டிருக்கும் பொழுது சடுதியான இந்த அதிகரிப்பு எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கை தரத்தையும் நிச்சயமாக பாதிக்கும். அதே போல நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இந்த பாவனைகளை குறைக்க எங்களுக்கு நாங்கள் மாற்று வழிகளை நாடுறதுக்கான வாய்ப்பு, அதாவது இப்ப சில பேர் சொன்னவே ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி, மாற்று சக்தி ஏற்பாடுகளை நாங்கள் செய்யணும். ஆனா மாற்று ஏற்பாடு சக்தி ஏற்பாடுகளை நாங்கள் செய்யறதுக்கோ அல்லது அரசாங்கத்தின் இந்த மின்சார சபையோடு இணைந்து அந்த மாற்று ஏற்பாட்டு வழிகளை பின்பற்றுறதுக்கோ சாதாரண குடும்பங்களுக்கு வழி இல்லை. நீங்கள் பாத்தீங்கன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்துல சோலர் பொருத்தப்பட்ட வீடுகள்ல சாதாரண குடும்பங்கள் எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விஷயம் விளங்கும். அந்த அடிப்படையில சாதாரண குடும்பங்களுக்கு அது ஒரு எட்டாத விஷயம். மற்றது அந்த சோலர் இன்ஸ்டாலேஷன் கோஸ்ட் சாதாரண குடும்பங்களால சந்திக்க முடியாத உண்டு. மற்ற கிரிட்ல சோலரை கனெக்ட் பண்றதுக்கு எங்களுக்கு முடியாமல் இருக்கும். ஆகவே அது ஒரு சுயாதிபத்தியமா சுயாதீனமா பொதுமக்கள் வந்து தங்களுக்கு என்று சொல்லி ஓ கிரிட் சோலரை பொறுத்த வழிகட்டிக்கணும் என்று சொன்னா, அது பொருத்த போச்சுனோம் என்று சொன்னா இதுலயும் உற்பத்தியை உள்வாங்குற நுகர்வோர்ல ஒரு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம், அதால நான் மிக வேகமாக சொல்லிக் கொண்டு போறேன். விவசாய நடவடிக்கைகள்ல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். குறிப்பா புகையில யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் எங்கள்கிட்ட நாங்கள் இந்த மரபு ரீதியான இறைப்பு முறையில இருந்து மின் உபகரணத்தை பாவித்து மின் மோட்டரை பாவித்து இறைக்கிறதுக்கு வந்ததுக்கான முதலாவது ரீசன், நாங்கள் அநேகமான விவசாயிகளோட கதை கேட்க சொல்லப்பட்ட முதலாவது காரணம் மண்ணெண்ணெய் விலை அதிகரிப்பு. மண்ணெண்ணெய் ஒரு குறிப்பிட்ட காலம் இலகுவா கிடைக்காம போனது. அப்ப மண்ணெண்ணெய் கிடைக்கல என்றதுக்காக விவசாய நடவடிக்கை கைவிடலாது. அதுக்காக மோட்டார் பம்பிகளை மின் இணைப்பு மோட்டார் பம்பிகளுக்கு மாறினவர்களுக்கு இப்ப கரண்ட் ரேட் கூடுமாக இருந்தால், மின்சார கட்டணம் அதிகரிக்குமாக இருந்தால் அவர்களால அந்த அதிகரிப்பை சந்திக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி தங்களுடைய உற்பத்தி பொருள் விலையை அதிகரிக்க வேணும். பிரதானமாக திராட்சை, புகையிலை இவ்வாறான உற்பத்தி பொருட்களை செய்கிற விவசாயிகள் ஒன்றில் அதை கைவிட வேணும் அல்லது கூடிய விலை அதிகரிப்பை மேற்கொள்ளணும். விலை அதிகரிக்கப்பட்டால் கூட நுகர்வோராக பொதுமக்களை நாங்கள் பாதிக்கப்பட போகிறோம். எங்களுக்கு கூடிய விலையில நுகர்வு பொருள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதால எங்களுக்கு மீளவும் ஒரு நட்டம். அதே போல சிறிய மற்றும் நடுத்தர உற்பத்தி பொருட்கள், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களும் வந்து இதே மாதிரி பாதிக்கப்படுவார்கள். இதுல மிக பிரதானமாக மிக குறைந்த முதலீட்டுல செய்கிறார்கள் தங்களுடைய ரன்னிங் கோஸ்டை சந்திக்க முடியாம சமாளிக்க முடியாம தொழிலை கைவிடுவார்களாக இருந்தால், ஒரு அம்மா குறிப்பிட்டது போல இங்க பெண் முதன்மை குடும்பங்கள், பெண் தலைமை குடும்பங்கள் தங்களுடைய சுய தொழில் மூலமாக வருமானம் ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணமா ஒரு மிக்சர் பேக் பேக் பண்ற ஏதோ ஒரு விதத்துல இந்த மின்கட்டண அதிகரிப்பு காரணமாக அவர்கள் தொழிலை கைவிட்டால் அந்த அதை சந்திக்க முடியாம தொழிலை கைவிட, ஏனென்றா முந்நூறு ரூபா கால் கிலோ முந்நூறு ரூபா விற்கிற மிக்சரை கால் கிலோ ஆயிரம் ரூபாய் விற்க இயலாது. வித்தா வாங்க மாட்டுங்க. வாங்காட்டி வாங்குறாக்களுக்கும் பிரச்சனை, அதை விற்கிற ஆளுக்கும் பிரச்சனை. அப்ப அவர் தொழிலை கையை விட்டாருண்டா, அந்த உற்பத்தி பொருளை கையை விட்டாருண்டா, அதால அவருடைய குடும்பமும் வருமானத்தை இழக்கிற அதே நேரம் அவரை நம்பி இருக்கிற அவரை நம்பி இருக்கிற பணியாளர்களும் கூட அந்த வாய்ப்பை இழக்கணும். அதே மாதிரி கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள், திருமதி மோகனேஸ்வரன் அம்மா அவர்கள் குறிப்பிட்டவா எப்படி என்று சொன்னா, கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள்ல நகர பாடசாலைகள் அல்லது ஏத்தர பாடசாலைகளுக்கு பழைய மாணவர் சங்கங்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்கங்கள் நல்ல வடிவா மின் கட்டண கடத்து கடத்தி பிள்ளைகளுக்கு கணனி மூலமான கற்பித்தலை செய்யலாம். ஆனால் கிராமப்புற பாடசாலைகள்ல அது சாத்தியப்படாத ஒரு விஷயம். அதே போலவே பல்கலைக்கழகங்கள் மற்றும் பாடசாலைகள்ல கூட மிகப்பெரிய கணனி ஆய்வு கூடங்கள் இவ்வாறான செயற்பாடுகளை ரன் பண்றதுல இந்த மின் மின்சாரம் வந்து ஒரு செல்வாக்க செலுத்தும். ஆகவே அவர்களால அந்த மின் கட்டணத்தை செலுத்த முடியாமல் இருக்கிறதால கிராமப்புற மாணவர்கள் இந்த நிகழ்நிலை கல்வி ஆன்லைன் எஜுகேஷன்ல பின்தங்குற நடவடிக்கைகளுக்கு போக வேண்டி ஏற்படும். அதை விட மின்சாரத்துக்கான செலவுகள், பொருள்கள் உற்பத்தி செலவின் முக்கிய பகுதியாகும். இதனால் உற்பத்தி மற்றும் சேவை துறையில் மின்சார கட்டண விலை உயர்வு அதிகரிக்கும். இதன் விளைவாக அன்றாட பொருட்களின் விலை உயரும். அது பொதுமக்களின் கொள்முதல் சக்தியை மாற்றும். இதேவேளை இந்த மாற்று சக்தி ஏற்பாடு மின்சார கட்டணத்தில் உயர்வு சில நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்தும். மின்சார கட்டண அதிகரிப்பு அல்லது அதற்கான செலவினத்தை எதிர்கொள்ளத்தக்க வகையில் பொதுமக்கள் மற்றும் நிறுவனங்கள் சூரிய சக்தி, காற்றாலை சக்தி போன்ற மாற்று சக்தி உற்பத்தி முறைகளை தாங்களாக பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்பர். இதனால் மின் உற்பத்தி மற்றும் விநியோக சேவைகளில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு வருமான இழப்பு ஏற்படும். அதே போல மிக பிரதானமானது சுருக்கமாக மணியடிக்கக்கூடிய சொல்லிட்டு போகிறேன். இலங்கையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஏற்பட்ட ஸ்திரத்தன்மையின்மை காரணமாக ஏற்பட்ட குழப்பமான நிலைமைகளை அடுத்து உருவாகிய பொருளாதார நெருக்கடியினால் அடிக்கடி மின்சார கட்டண உயர்வு செயற்படுத்தப்படுகிறது. அந்நிலையில் தொடர்ந்தால் அது சமூக அமைதியின்மையை ஏற்படுத்தும். அதனால் அரசாங்கத்தின் மீது பொதுமக்களுக்கு அதிருப்தி ஏற்படுமானால் பொதுமக்கள் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிர்கால கிளர்ந்தெழ வேண்டி ஏற்படும். கட்டண உயர்வுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் ஏற்படக்கூடும். இதனால் கிளர்ச்சிகள் மற்றும் கலவரங்கள் ஏற்படும். கிளர்ச்சிகளினால் அரசியல் குழப்பங்கள் ஏற்பட்டு அரசியலில் மாற்றங்கள் உண்டாகும். அரசாங்கம் உறுதியற்ற ஒரு தன்மையை எதிர்நோக்கிய வேண்டிய தேவை ஏற்படும். தீர்வுக்கான பரிந்துரைகளாக குறைந்த வருமானமுடைய அல்லது நடுத்தர குடும்பங்களுக்கு கட்டண அறவீட்டில் தள்ளுபடிகள் வழங்கப்பட வேண்டும் அல்லது அரசாங்கத்தின் நலனோம்பு திட்டங்களின் கீழ் மானியங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். பொதுமக்களுக்கும் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுக்கு மின்சார சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். மாற்று வலு சக்தி திட்டங்களை சமுதாயத்தின் சகல மட்டங்களுக்கும் இலகுவாக கிடைக்கத்தக்க வகையில் அனுமதி, ஊக்குவிப்பு மற்றும் நிதி ஆதரவு வழங்குவதற்கு அரசாங்கம் கொள்கைகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். மின் உற்பத்தி செலவினத்தை முகாமை செய்யக்கூடிய வகையில் புதிய வழிமுறைகள் அமைந்த மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் திட்டங்களை அரசாங்கம் அறிமுகப்படுத்த வேண்டும்.